நம்ம சென்னையை இந்தியாவோட டெட்ராய்டுன்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்கால Detroit அப்படிங்கிற ஒரு சிட்டி இருக்கு. அதுதான் உலகத்தோட ஆட்டோமொபைல் சென்டரா இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாவோட ஆட்டோமொபைல் சென்டரா சென்னை இருக்கிறதுனால தான் அதை Detroit of India அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சென்னையை ஏன் Detroit of India அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு தெரியுமா? சென்னையிலேயே துறைமுகம் இருக்கிறதுனால இங்க உற்பத்தி செய்யக்கூடிய கார்களை ஈஸியா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு வசதியா இருக்கு. சுதந்திரம் கிடைத்த உடனேயே நான்கு ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்களோட ஃபேக்டரியை சென்னையில ஸ்டார்ட் பண்றாங்க. அது யார் யாருன்னா டிவிஎஸ், அசோக் லேலண்ட், ராயல் என்ஃபீல்டு, டஃபே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உலகமயமாக்கல் நடைமுறைப்படுத்தப்பட்டதும் ஃபோர்டு நிறுவனம் இந்தியாவுல தங்களோட ஃபேக்டரியை ஸ்டார்ட் பண்ண இருந்தாங்க. ஃபோர்டு நிறுவனம் எங்க மாநிலத்துக்கு தான் வரணும் அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா அந்த ஃபேக்டரி நம்ம சென்னையில தான் அமைக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம நம்ம சென்னையில automobile industry மூலமே பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கிறதால தான் சென்னையை Detroit of India அப்படின்னு சொல்றாங்க.